ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். கடகராசினருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். டிசம்பர் 2ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை திருக்கணிதப்படி சுக்கிர பெயர்ச்சி. அன்று கடகராசினருக்கு லாபஸ்தானத்தில் குரு வக்கரமடைந்திருக்கிறார். ராசியில் செவ்வாய் நீச்சம். மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். அடுத்து ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன், ஆறாம் இடத்தில் இருந்து ஏழாம் இடத்திற்கு சுக்கிர பகவான் செல்கிறார். அஸ்தமத்தில் சனி, ஒன்பதில் ராகு இருக்கிறார்கள். ஆக என்ன செய்ய வேண்டும்? கடகராசினருக்கு தற்சமயம் அவர்களுக்கு ஏழாம் இடத்திற்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு செல்கிறார். குரு பார்வை இருக்கிறது சுக்கிரனுக்கு, செவ்வாயின் பார்வையும் இருக்கிறது. கடகராசியினர் அதிக உணர்ச்சி வசப்படுவர். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் உறவு சிறப்பாக இருக்கும். குடும்ப தொழில் செய்பவர்கள் அதிக லாபம் பெறலாம். உங்களின் செல்வ நிலை அதிகரிக்கும். வேலையில் ஸ்திரத்தன்மை அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்களுக்கு நல்ல பெயரும் மரியாதையும் அதிகரிக்கும். தாங்கள் உண்மையாக உழைப்பீர்கள். யாருக்காகவும் பொய் சொல்ல மாட்டீர்கள், ஏமாற்ற மாட்டீர்கள். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் பழைய கடன்களை திரும்ப செலுத்த முடியும். புதிய முதலீடுகள் மூலம் லாபம் பெறலாம். மாணவர்கள் படிப்பில் ஜொலிக்கலாம். பெற்றோரின் சொற்படி, ஆசிரியர் சொற்படி கேட்டாலே மாணவர்களுக்கு நல்ல விதமான படிப்பு அமைந்துவிடும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிட வாய்ப்புள்ளது. குடும்ப உறுப்பினர்களுடன் உங்கள் உறவு தங்களுக்கு பலப்படும். ஆக கடகராசியினர் ஏற்கனவே அஷ்டமத்து சனி இருக்கிறார். அஷ்டமத்து சனி இருப்பதால் பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்ய வேண்டும். தொழில் முதலீடுகளில் கவனம் வேண்டும். அகலக்கால் வைக்கக்கூடாது. குரு பகவான் லாபஸ்தானத்தில் உள்ள குரு பகவான் தற்சமயம் வக்கரமடைந்திருப்பதால் பல வகையில் எச்சரிக்கை தேவை. கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. ஏழாம் இடமாகிய கலஸ்தர ஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் சில சமயங்களில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறைவு உண்டாகும். பெண்கள் அதிகம் வாய் பேசுதல் கூடாது. கணவரின் பேச்சை கேட்க வேண்டும். ஒருவேளை பிறக்கும் போது சுக்கிரன் பாதகமாக நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ தஞ்சாவூர் அருகிலுள்ள கஞ்சனூர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கும் சென்று வழிபடலாம். வசதி இல்லாத அன்பர்கள் உள்ளூரில் உள்ள சிவாலயத்தில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சுக்கிரனை வழிபடுங்கள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.